Hi friends, நான் உங்கள் ஆயிஷா. இப்போது யூடியூப் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம யூடியூப்பில் இருக்கக்கூடிய ஒய்டி ஸ்டூடியோ ஆப் இருக்கு இல்லையா, அந்த ஆப்பை போயிட்டு நம்ம மீண்டும் மீண்டும் போயிட்டு நம்ம வந்து ஓப்பன் செய்கிறதுனால நம்மளுடைய சேனல் வந்து டெட் ஆகிடும், இல்லைனா வந்து சேனலுக்கு வர வியூஸ் வந்து குறைஞ்சிடும் அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து வெளியில் வந்து வந்துட்டுருக்கு. இப்படி பரவிக்கிட்டு வர இந்த விஷயம் வந்து உண்மையா அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பை நம்ம அடிக்கடி ஓப்பன் செய்கிறதுனால இதை மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுதா, வீடியோக்கு வியூஸ் குறையுதா அப்படிங்கிற விஷயங்களை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் புரியும். இப்போ நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணுவோம்னா ஒய்டி ஸ்டூடியோ வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அடிக்கடி ஓப்பன் பண்ணுவோம். அதில் போயிட்டு வியூஸ் எவ்வளோ வந்திருக்கு, வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ வந்திருக்கு, சப்ஸ்கிரைபர் எவ்வளோ வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் எஸ்டிமேட் ரெவன்யூ நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம அடிக்கடி நம்ம சர்ச் பண்ணி நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணி பார்த்துட்டு தான் இருப்போம். இப்படி பார்க்குறதுனால நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் கவுனம் கம்மியாயிடுவாங்களா, அல்லது வந்து வியூஸ் வந்து குறைஞ்சிடுமா, ஏன்னா வீடியோஸ்க்குலாம் நிறைய வியூஸ் கம்மியாக வந்துட்டு இருக்கு, ஏன் இப்படி வருது, நம்ம ஒய்டி ஸ்டுடியோ அடிக்கடி ஓப்பன் பண்ணுறதுனால தான் இப்படி வருதா அப்படிங்கிற மாதிரி கொஷின் மார்க் தான் இப்போ ரொம்ப பரவலாக வந்து போயிட்டுருக்கு. இந்த டவுட் பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய யூடியூபர்ஸ் கூட என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் பற்றி பேசியிருப்பாங்க, இந்த டவுட்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இப்போதைக்கு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்டிங் கண்டென்ட்டாகவே இது வந்து இப்போ போயிட்டுருக்கு. நான் இந்த டவுட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு யூடியூப் வீடியோஸில் எதனால் வந்து வியூஸ் வந்து குறையுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரீசன்ஸ் இருக்குது. அந்த ரீசன் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போது நம்ம ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம ஆடியன்ஸோட இம்ப்ரெஷன் பார்த்தீங்கன்னா இப்போ எதில் வந்து ஹை லெவலில் போயிட்டு இருக்குன்னா ஒரு யூடியூப் ஆகட்டும், இல்லை வந்து ஃபேஸ்புக் ஆகட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், எந்த இடத்துக்கு போனாலுமே அவங்க ரீல்ஸில் தான் அதிகமான கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஆடியன்ஸோடைய மெயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோஸில் போயிட்டு பத்து நிமிஷம் பார்க்க வேண்டியதை ஒரு ஷார்ட்ஸில் நம்ம ஒரு ஒன் மினிட்ல இல்லைனா ஒரு தேர்ட்டி செகண்டில் நம்ம வந்து பார்த்துடலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி மைண்ட் வந்து கன்வெர்ட் ஆகிட்டு நம்ம ஆடியன்ஸ்க்கு எல்லாமே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கணும்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஷார்ட்ஸ் இருந்ததுன்னா அந்த ஷார்ட்ஸில் வந்து சிம்பிளாக பார்த்துட்டு எக்ஸிட் ஆகிடுறாங்க. இதனால அவங்க பார்த்தீங்கன்னா லாங் வீடியோக்குள்ளே வரவே கிடையாது. ஸோ இந்த சில பல காரணங்களால நம்ம யூடியூப் வீடியோஸில் பொறுத்த வரைக்கும் வியூஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து உண்மை தான், அது வந்து பொய் கிடையாது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பை அடிக்கடி நம்ம ஓப்பன் பண்ணுறதுனாலவும் அதை சர்ச் பண்ணுறதுனாலவும் அதில் உள்ள டீட்டெயில்ஸ் நம்ம வந்து செக் பண்ணுறதுனாலவும் அனலைட்டிக் பார்க்குறதுனாலவும் வியூஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொய்யான ஒரு விஷயம். அது பொய்யான தகவல் தான். அதை தான் வந்து இப்படி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தகவலை யாரும் நம்ப வேண்டாம். ஏன்னா யூடியூப் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பை நம்மளுடைய டெய்லி பர்ஃபார்மன்ஸை பார்க்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் அதை நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கறதுனாலையும் அடிக்கடி நம்ம ஓப்பன் செய்கிறதுனாலையும் நம்ம வியூஸ்க்கோ இல்லை சப்ஸ்கிரைபருக்கோ இல்லை வாட்சவர்ஸ்க்கோ எந்த ப்ராப்ளமும் வந்து வராது. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு முறை பத்து முறை இல்லை ஆயிரம் முறை கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய அனலைட்டிக்கை நீங்கள் பார்த்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கலாம். வியூஸ், சப்ஸ்கிரைபர் இது மாதிரி விஷயங்கள் வந்து குறையிறதுக்கு நீங்கள் ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பை பயன்படுத்துறது எந்த விதத்துலையும் வந்து காரணமே கிடையாது. ஓகே, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Okay, thank you, bye.